Ambedkar பெயரை சொல்லி பொறுக்கி தின்னுகிற ஒரு பொறுக்கி, கட்ட பஞ்சாயத்து செய்து தன் காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிற ஒரு சாக்கடை இந்த புகாரை செய்தது என்று கேள்விப்பட்டு தலை குனிந்தேன், வேதனைப்பட்டேன். இப்படிப்பட்ட பொறுக்கிகளால் தான் இந்த இனம் தலை நிமிர முடியாமல் இருக்கிறது. இந்த இனம் விடுதலை பெற முடியாமல் இருக்கிறது. இந்த இனத்தின் மீட்சி தள்ளி போடப்பட்டுக் கொண்டே வருகிறது. இவர்களுக்கெல்லாம் சிறுத்தைகளா பதில் சொல்ல வேண்டும்? இவர்களுக்கெல்லாம் போய் சவால் எடுத்துக்கொண்டு திருமாவளவனா போய் களத்திலே நிற்க வேண்டும், என் தம்பிகளா களத்திலே நிற்க வேண்டும். இப்படிப்பட்ட அயோக்கியர்களை அடையாளம் காணுகிற நாள் வரும். மக்கள், சேரி பெண்கள் துடப்பத்தை எடுத்துக்கொண்டு விரட்டி அடிக்கிற நாளும் வரும். அதை மக்கள் பார்த்துக் கொள்வார்கள், அதுவும் நம் தாய்மார்கள் பார்த்துக் கொள்வார்கள் இந்த துரோகிகளை. புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவச் சிலையை திருமாவளவன் திறந்து வைத்தால் என்ன அவனுக்கு நட்டம்? அவனுக்கு நட்டம், ஏராளமான நட்டம். அவன் பேசுகிற கட்ட பஞ்சாயத்து, அவனுக்கு வருகிற அதிலே வருகிற வருமானம், அந்த வருமானத்திலே ஆர்டிஓக்கு கிடைக்கிற கப்பம், காவல்துறைக்கு கிடைக்கிற வருவாய், இதுவெல்லாம் பாதிக்கப்படுகிறது. இங்கே தோழர்கள் சொன்னார்கள், நாங்கள் இவ்வளவு காலம் காவல்துறையைத்தான் கடுமையாக எதிர்த்து கொண்டிருந்தோம், இப்போதுதான் எங்களுக்கு தெரிகிறது இதை விட மோசமான துறை வருவாய்த்துறை தான் என்று. இவ்வளவு நாளா இந்த இயக்கத்தில் இருந்ததே தப்பு. இவ்வளவு காலமாக இதை தெரியாமல் எப்படி ஒரு மாவட்ட செயலாளர் இருந்தார், மாவட்ட அமைப்பாளர் இருந்தார் என்று எனக்கு தெரியவில்லை. அரசாங்கம் என்பதே, அரசு என்பதே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகத்தான் இருக்கும். இது என்ன புதிய கண்டுபிடிப்பா என்ன? எந்த காலத்திலும் போலீஸ்காரன் அல்லது கலெக்டர் அல்லது ஆர்டிஓ அல்லது தாசில்தார் அவன் தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்தவனாக இருந்தால் கூட எதிராகத்தான் இருப்பான். அது ஒரு விதி, அது அது ஒரு தலையெழுத்து என்று சொல்வார்களே, அதை போல அது ஒரு விதி. ஏனென்றால் ஒடுக்கப்பட்ட மக்களால் உருவாக்கப்பட்ட அரசாங்கம் இல்லை இந்த அரசு. அதுதான் காரணம். ஆர்டிஓ வந்து ஏதோ தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்தவன் அப்படின்னாங்க. ஆர்டிஓ மட்டும் இல்ல, டிஎஸ்பி கூட அந்த ஆளா கூட இருக்கலாம், எஸ்பி கூட அந்த ஆளா இருக்கலாம். ஆனா இந்த சாதியை சார்ந்தவன் ஒருத்தன் அதிகாரியா இருக்கிறான்னா அவன் தான் முதல் பகைவனா இருப்பான் இந்த சாதிக்கு.
இதுக்கு நிறைய சான்றுகள் இருக்கு, நிறைய சான்றுகள். என்ன காரணம்னா, இவன் கொஞ்சம் லேசா ஆதரவா செயல்படுற மாதிரி தெரிஞ்சா அவன் சீட்டு அங்க கிழிஞ்சிரும். அதனால இவன் முந்திக்கிட்டு, பாரு நான் என் சாதிக்கு எதிரா இருக்கிறேன், திருமாவளவனை வந்து சிலை திறக்க விடாமல் தடுத்துட்டேன் அப்படின்னு காட்டிக்கிட்டாதான் அங்க அவன் வந்து குப்பை கொட்ட முடியும். அதனால அவன் எப்பவும் அப்படிதான் இருப்பான். இது நமக்கு தெரிந்த செய்தி. இப்படிப்பட்ட நிலையில் நாம் இந்த செயல்களை எப்படி எதிர்கொள்ள வேண்டும்? அண்ணன் வந்த உடனே மேடையில ஏறி அடங்க மறு அத்து மீறின்னு முழக்கம் விடுறாரு. இங்க கேவலம் ஒரு பத்து போலீஸ் தான் நிக்கிறான், அண்ணன் அத்து மீறாம வந்துட்டு இங்க முழக்கம் போடுறாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். மிக மிக முக்கியமானது தோழர்களே, கொண்ட கொள்கையை விட, ஏற்றுக்கொண்ட லட்சியத்தை விட அந்த கொள்கையை நடைமுறைப்படுத்துகிற உத்தி மிக மிக முக்கியமானது. ஆங்கிலத்திலே ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லுவார்கள். ஒருத்தனுக்கு வில் பயிற்சி கற்றுக் கொடுத்து, நீ எப்போதும் இந்த வில்லை கையிலேயே வைத்துக் கொண்டிருக்க வேண்டும், உன்னுடைய எதிரி யார் கண்ணிலே பட்டாலும் உடனடியாக நீ அம்பை எய்ய வேண்டும், அப்போதுதான் நீ வீரன் தீரன் என்று ஒருவனுக்கு நாம் பாடம் சொல்லிக் கொடுக்கிறோம். உடனே இவன் வில்லம்போடு திரிகிறான். அப்படி வில்லம்போடு திரிந்து கொண்டிருந்த போது சற்று களைப்பு வந்து அயர்ந்து ஒரு மரத்தடியிலே படுத்து தூங்குகிறான். அப்படி மரத்தடியிலே தூங்குகிற போது அவன் காலிலே ஒரு கட்டெரும்பு கடிக்கிறது. உடனடியாக தனக்கு கற்றுக் கொடுத்த குரு சொன்னார், தன்னை தன்னை எதிர்க்கிற யாராயிருந்தாலும் அம்பை கொண்டு உடனே எய்ய வேண்டும் என்று சொன்னார். என்று கட்டெரும்புக்கு நேராக அம்பெடுத்து எவனாவது எய்வானா? கட்டெரும்பு என்னுடைய எதிரி, ஆகவே கட்டெரும்பே நீ தொலைந்து போ என்று வில்லை எடுத்து நாணை ஏற்றி அம்பை எய்து கட்டெரும்பை எவனாவது கொல்லுவானா? அப்படித்தான் இந்த துக்கடா ஒரு கட்டெரும்பு. இந்த கட்ட பஞ்சாயத்து பேசுகிற ஒரு கட்டெரும்பை போய் விடுதலை சிறுத்தைகள் எதிர்க்க வேண்டிய தேவையில்லை. காவல்துறையும் வருவாய்த்துறையும் கூட நமக்கு அப்படித்தான். நாம் அவர்களை எதிர்ப்பது என்பது எந்த நேரத்தில் எந்த பொழுதில் என்பது இருக்கிறது. நினைச்ச நேரம்லாம் போய் அவன் சட்டையை பிடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை நம்முடைய வேலை. இந்த பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான நோக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்துக்களை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என்னை நீங்கள் அழைத்தீர்கள். சும்மா கோயில்ல வந்து மணி அடிக்கிற பூசாரி மாதிரி மணி அடிக்க வரல நானு.
அவன் வந்தான்னா சாமிக்கு ஒரு பொட்டை வச்சுட்டு கிணுங்கிணு ஒரு மணி அடிச்சுட்டு கையில ஒரு விபூதி போட்டு போயிட்டே இருப்பான், அவன் வேலை முடிஞ்சிரும். அந்த மாதிரி நான் வந்து அம்பேத்கர் சிலைக்கு ஒரு மாலை போட்டு வீர வணக்கம் வீர வணக்கம் முழக்கம் போட்டு போறதா என் வேலை? அது அல்ல. இந்த மண்ணிலே புரண்டு கொண்டிருக்கிற, புழுதியிலே புரண்டு கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை லட்சிய உறுதிமிக்கவர்களாக, கொள்கை பிடிப்புள்ளவர்களாக, நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம் என்கிற அந்த வீர உணர்வை பெற்றவர்களாக வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதுதான் எனக்குரிய கடமை. அப்படிப்பட்ட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எனக்குரிய கடமை. அங்க நின்ற காவல்துறையினர் ஒரு இருபது பேர் சிலையை சுற்றி நின்றார்கள். நம்ம தோழர்கள் நாலு பேர் விட்டால் போதும், இருபது பேரை தூக்கி எறிந்து விட்டு அங்கே சிலைக்கு மாலை போட்டு விட்டு வந்து விடுவார்கள். ஆனால் அது அல்ல நம்முடைய உத்தி. அப்படி செய்வது நம்முடைய புத்திசாலித்தனமாக இருக்காது. ஏனென்றால் ஒன்றை நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதிகாரிகள் எல்லாம் என்னை தொடர்பு கொண்டு பேச வேண்டும் என்று முயற்சித்த போது நேற்று நான் தொடர்ச்சியான நிகழ்ச்சியில் இருந்தேன். ஆனாலும் எனக்கு தகவல் கிடைத்தது. பேக்கு இறையன் பேசினார். அவரிடத்திலே நான் சொன்னேன், என்ன தடை வந்தாலும் திருமாவளவன் வடவணக்கம் பாடி வருவான். என் நிகழ்ச்சியை தள்ளி போடு என்று சொல்லுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. பொதுக்கூட்டம் நடக்கக்கூடாது, நடத்தக்கூடாது என்று அவர்கள் அனுமதி மறுத்தால் சொல்லுங்கள். பொதுக்கூட்டத்தை நடத்தக்கூடாது என்று அனுமதி மறுப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. ஆகவே நான் வருவேன், வனவணக்க வடவணக்கம்பாடி மண்ணை மிதிப்பேன், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளை சந்திப்பேன், அவர்கள் முன்னிலையில் நான் உரையாற்றுவேன். இதை தடுக்க யாருக்கும் அதிகாரம் இல்லை. வேண்டுமானால் திறந்தே இருக்கிற சிலையை திறக்காமல் வேண்டுமானால் விட்டு விடுகிறேன். அது எனக்கு முக்கியமில்லை. என் தலைவரின் சிலையை நான் திறந்து வைத்துதான் அவருக்கு பெருமை சேர வேண்டும் என்பதல்ல. அந்த தலைவரின் சிலையை இன்றைக்கு நாடாளுமன்றத்தின் முன்னால் திறந்து வைத்து மதிப்பு செலுத்தக்கூடிய அளவுக்கு சாதி வெறியர்களுக்கே தவிர்க்க முடியாத ஒரு கடமை ஏற்பட்டு விட்டது. நாடாளுமன்றத்தின் முன்னால் அவருடைய சிலையை திறந்து வைத்துதான் நாடாளுமன்றத்தையே தொடங்க வேண்டும். அதுதான் தவிர்க்க முடியாத ஒரு கடமை. அப்படிப்பட்ட நிலையில வடவணக்கம்பாடியில் நான் சிலை திறக்க வேண்டும் என்பது அல்ல என்னுடைய நோக்கம். என் மக்களை சந்திக்க வேண்டும். ஆகவே இறையன் அவர்களே, அதிகாரிகளிடம் சொல்லுங்கள், திருமாவளவன் சிலை பக்கம் வரமாட்டான், ஆனால் மேடைக்கு வருவான்.
சிலையை திறக்க மாட்டான், ஆனால் எம் தோழர்களின் நெஞ்சை திறப்பான், கண்ணை திறப்பான்.
தம்பி பொறப்படு, நீ தலை நிமிந்து புறப்படு, அண்ணே திருமா பேரச் சொல்லி நீ தீப்பிழம்பா கிளம்பிடு.
அது எம் மகத்தான தலைவரின் அறிவுரை.